விருச்சிக ராசி அன்பர்களே, ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரையும் நம்ம பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஒன்றாம் தேதி நீங்கள் வந்து ஒரு அற்புதமான நாள், உங்களுக்கு சிறப்பான நாள், ஒரு அனுகூலம் கூடக்கூடிய நாள், நல்லா இருக்கும், பயப்படவே வேணாம். அதே மாதிரி ரெண்டாம் தேதி உங்களுக்கு கொஞ்சம் மனக்கவலை ஏற்படும். அந்த மனக்கவலையை தூக்கி போட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தை வே வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூல பிராப்தம் உண்டாகும். மூணாம் தேதி உங்களுக்கு நிறைய ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. வரவேண்டிய பணங்கள் கண்டிப்பாக வரும். இல்லை என்றால் கொடுக்காதவர்கள் பணம் கண்டிப்பாக கொடுப்பார்கள். இல்லாட்டி பட்டா சிட்டா ஏதோ ஒரு அனுகூலம் நல்லா உண்டாகும், பயப்பட வேண்டாம். நாலாம் தேதி ஒரு அனுகூல பிராப்தம் உண்டாகும், மேன்மை தரும், சித்தியார்த்தம் உண்டாகும், அனுகூலம் உண்டாகும், நல்லா இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் வந்து பாருங்கள், அஞ்சாந்தேதி, இந்த அஞ்சாந்தேதியுடைய அதிகாரத்தை நம்ம எடுக்கும்போது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அன்னைக்கும் உங்களுக்கு அற்புதமான நாள், சிறப்பான நாள், வெற்றி பெறக்கூடிய நாள், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் தேதி கொஞ்சம் அமைதியாக இருந்து காரியங்களை பூரா நம்ம வெற்றி பெறதுக்கு வழியை தேடணும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏழாம் தேதி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு களிப்பு, களிப்புனா ஏதாவது வந்து என்ன சொல்கிறது, பயந்துட்டேன், விபூதி போட போகிறது, சாமியை கும்பிட போகிறது, ஏதாவது கயிறு போட போகிறது, இப்படிப்பட்ட ஒரு அனுகூலமெல்லாம் அது வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் அது அப்படித்தான். அது அப்புறம் வந்து ஒன்றும் பண்ணாது. அப்புறம் எட்டாம் தேதி அருமையான ஒரு உயர்வு, அனுகூலம், சித்தியார்த்தம், வெற்றி பெறும் நாள், சிறப்பான நாள், அனுகூலமான நாள், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்பதாம் தேதி சுகமான நாள், வர வேண்டிய வரவுகள் வரும், சந்தோஷம் வரும், குடும்பத்தில் நிம்மதி பெறுவீங்க, சந்தோஷம் அனுகூல பிராப்தம் பெறுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பத்தாம் தேதி உங்களுக்கு அருமையான நாள், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சந்தோஷம் நிம்மதி கண்டிப்பாக உண்டு, பயப்பட வேண்டாம். பதினோராம் தேதி உங்களுக்கு அற்புதமான நாள், சிறப்பான நாள், அம்சமான நாள், அதுவும் அவ்வளோ ஒரு அற்புதமான நாள், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா ஒரு அனுகூல பிராப்தத்தில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான நிலைகள் கண்டிப்பாக உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் பாருங்கள், அதே மாதிரி பதிமூணாம் தேதி ஒரு அருமையான ஒரு வாழ்வு. அப்போ பதிமூணாம் தேதிங்கும் போது ஒரு அருமையான ஒரு வாழ்வு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பாருங்கள், நான் விட்டுட்டேன், பன்னிரெண்டாம் தேதி பாருங்கள், ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து அது அதை வந்து தோல்வி கண்டாமல் அதை வெற்றி பெற்று வெளியே வந்துடுங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் வந்து பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி அப்படின்னு சொல்லும்போது வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு அலைச்சல் காத்துக்கு இருக்குது. அந்த அலைச்சலை வந்து விடுபட்டு வெளியே வந்துடுங்க. ஆனால் எங்கே போனாலும் அந்த இறைவனை வழிபடுங்க, நல்லா இருப்பீங்க. அது மாதிரி வந்து பதினாலாம் தேதி பாசமான நாள், வீட்டில் வந்து சந்தோஷம் நிம்மதி, விட்டு கொடுத்து போவது, எல்லோரும் உங்கள் கோ உங்கள் பேச்சை பார்த்து ரசிப்பது எல்லாமே ஒரு அனுகூலம் உண்டாகும். அதே போல் வந்து பாருங்கள், பதினஞ்சாம் தேதி, அந்த பதினஞ்சாம் தேதிங்கும் போது வந்து உங்களுக்கு விருத்தியான நாள், சுகம், ஒரு அனுகூலம் பெறுகிற நாள், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. விருச்சக ராசி அன்பர்களே, ஒன்று டு பதினஞ்சு பதினஞ்சு தேதி வரையும் கண்டிப்பாக நம்ம பிப்ரவரி மாதத்தில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கும் நல்ல காலங்கள் அமைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தனுசு ராசி அன்பர்களே, ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம பதினஞ்சாம் தேதி வரையும் உங்களுக்கு பார்க்க போகிறோம். அதே மாதிரி பிப்ரவரி மாதத்தில் ஒன்றாம் தேதி உங்களுக்கு அற்புதமான நாள், சிறப்பான நாள், அனுகூலம் பெற்ற நாள், வெற்றி பெறும் நாள். ரெண்டாம் தேதி வெற்றியே வெற்றி, கண்டிப்பாக வந்து ஒரு அற்புதமான நாள், சிறப்பான நாள், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா அவ்வளோ அற்புதமாக இருக்கும், எந்த கோளாறும் வராது, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மூணாம் தேதி அதே போல் மூணாம் தேதி உங்களுக்கு அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சி பெறும் நாள், அனுகூலம் பெற்ற நாள், அவ்வளோ ஒரு சிறப்பானது. நாலாம் தேதி அதே போல் உங்களுக்கு எல்லாமே நிம்மதி, சந்தோஷம், அனுகூலம், பிராப்தம் எல்லாமே உண்டாகும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அஞ்சாம் தேதி மட்டும் கொஞ்சம் தாமதமாக எதுலையும் போயிடாதீங்க. தாமதமாக போனீங்கன்னா அதில் கொஞ்சம் நம்மளுக்கு தடங்கள் ஏற்படும். அந்த தாமதம் இல்லாமல் வீட்டு குலதெய்வத்தை மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு நினச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். ஆறாம் தேதி பெரிய உயர்வு பதவி, ஒரு அனுகூலம், பிராப்தம், சித்தியார்த்தம், அனுகூலம் எல்லாமே உண்டு, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏழாம் தேதி மட்டும் எவனாவது எந்த மூலையிலேருந்து ஒரு எதிரி பையன் மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு வினையை செய்ய காத்திருக்கேன், அதை வந்து தூக்கி குப்பையில் ஓட்டு போட்டு இறைவனை வழிபட்டு செல்லுங்க, வெற்றி பெறுவீங்க. எட்டாம் தேதி லாபமான நாள், சந்தோஷமான நாள், அனுகூலமான நாள், வெற்றி பெறும் நாள், அனு பிராப்தம் உள்ள நாள். ஒன்பதாம் தேதி அதே அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் திறமையும் சந்தோஷமும் கிடைக்கின்ற நாள். பத்தாம் தேதி சாந்தம் போல் அப்படியே பொறுமையாக இருக்கணும். நீங்கள் பேச்சை கொஞ்சம் குறைச்சிட்டு சாந்தமாக இருந்துட்டு வெற்றி பெற்றீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. பதினோராம் தேதி மட்டும் ஒரு தொல்லை நம்மளுக்கு வரும். எவன் எந்த ரூபத்தில் எவன் வாரானே தெரியாது. அதனால் வந்து அந்த தொல்லையில் வந்து நம்ம விடுபட்டு நிற்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் சாந்தமாக இருந்து காரியத்தை சாதிச்சுக்கணும். பன்னிரெண்டாம் நாள் கண்டிப்பாக நீங்கள் தேர்ச்சி பெற்றுவீங்க. நீங்கள் உங்கள் உங்கள் படிப்பிலையோ இல்லை உங்கள் தொழில் ஸ்தானத்துலையோ இல்லை உங்கள் ஏதாவது ஒரு முயற்சியிலையோ நீங்கள் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்று வெற்றி பெற்று நல்ல பேர் எடுத்துருவீங்க. பதிமூணாம் தேதி மட்டும் ஒரு சின்ன ஒரு குட்டி தடங்கள் வரும். அந்த தடங்களெல்லாம் வருகின்ற பொழுது ஆண்டவனை குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது பூரா சரியாயிடும். பதினாலாம் தேதி ஒரு அருமையான ஒரு ஆதாயமும் சந்தோஷமும் புகழ் பெறுமும் பட்டங்களும் பதவிகளும் கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து என்ன பண்ணால் பதினஞ்சாம் தேதி பண வரவு வருமையா துலா தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதனால் வந்து பயப்படவே வேண்டாம். அதனால் வந்து தனுசு ராசி அன்பர்களே, ஒன்றாம் தேதியில இருந்து பதினஞ்சாம் தேதி வரை நாம் பிப்ரவரி மாதம் பார்த்தோம். உங்களுக்கும் நல்ல காலங்கள் அமைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகர ராசி அன்பர்களே.